ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்கள் டெட் எக்ஸாமுக்கான சயின்ஸ் வீடியோஸ் தாங்க போட்டுட்ருக்கோம். அதில் டென்த்து புக்கு வந்து நம்ம வந்து பார்த்துட்டோங்க, ஓகேங்களா? ஸோ டென்த்து புக்கில் வந்து நம்ம இன்னும் ரெண்டு இயல் தான் அலகு தான் பார்க்க வேண்டியது இருக்குது. இந்த இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அலகு இருபத்தி ஒன்று தான் பார்க்க போகிறோம், உடல்நலம் மற்றும் நோய்கள், ஓகேங்களா? ஸோ அப்போது இதையும் நம்ம அடுத்த இருக்கக்கூடிய சுற்றுச்சூழல் மற்றும் சூழ்நிலை பார்த்துட்டோம் அப்படின்னா டென்த்து புக் உங்களுக்கு ஓவருங்க. ஸோ நீங்கள் அடுத்து வந்து நீங்கள் பிடிஎஃப் வந்து நான் கொடுத்துருவேன், நீங்கள் ரிவிஷன் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ நம்ம வேகமாக வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு என்ன புதுசாக வந்தீங்கன்னா நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனடியாக வந்துட்டுருக்கும், ஓகேங்களா? சரி, ஃபஸ்ட் கொஸ்டின், போக்சோ சட்டம் எந்த ஆண்டு அறிமுகம் செய்யப்பட்டது? ஸோ போக்சோ சட்டத்தை வந்து எந்த ஆண்டு அறிமுகப்படுத்தியிருக்காங்க? சூப்பர், எந்த ஆண்டு அப்படின்னா இரண்டாயிரத்தி பன்னிரெண்டு. ஸோ பி தாங்க இதுக்கான ஆன்சர். போக்சோ சட்டம் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு தான் வந்து என்ன பண்ணப்பட்டிருக்கு, அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. ஸோ போக்சோ அப்படின்னா உங்களுக்கு அதனோட விரிவாக்கம் தெரிஞ்சுங்க, அதை கூட கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ போக்சோ அப்படின்னா protection of children from sexual offences அப்படின்றத வந்து அதனோட முழு விரிவாக்கம். அதான் ஷார்ட்டாக வந்து போக்சோ அப்படின்னு வந்து அழைப்பாங்க. அப்போ ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு. இந்த கொஸ்டின் ஆல்ரெடி எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. மருந்துகளின் தவறான பயன்பாடு மற்றும் சட்டவிரோத கடத்தல் மீதான நாள். ஸோ மருந்துகளை வந்து தவறாக பயன்படுத்துறது அப்படின்னா சட்டவிரோதமாக கடத்துறது, அதுக்கான நாளாக கொண்டாடப்படுவது எது? சூப்பர், எதுங்க? ஜூன் இருபத்தி ஆறு. சி தான் இதுக்கான ஆன்சர். ஜூன் இருபத்தி ஆறு தான் வந்து பார்த்தீங்கன்னா மருந்துகளின் தவறான பயன்பாடு மற்றும் சட்டவிரோதம் மீதான கடத்தல் நாளாக வந்து கொண்டாடப்படுது. போதையூட்டும் மருந்துகள் மற்றும் மனோவியல் மருந்துகள் சட்டம் அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு. ஸோ போதையூட்டும் மருந்துகள் இது இது வந்து மன ரீதியான பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய மருந்துகள்னு சொல்லிட்டு ஒரு சட்டத்தை வந்து கொண்டு வராங்க. அந்த சட்டம் ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு எது? சூப்பர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து. ஏ தாங்க இதுக்கான ஆன்சர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தில் தான் வந்து இந்த போதையூட்டு மருந்துகள் மற்றும் மனோவியல் மருந்துகள் சட்டம் வந்து என்ன பண்ணப்படுது, அறிமுகப்படுத்தப்படுது. அடுத்து ஃபோர்த் கொஸ்டின் பாருங்கள். அடிமையான ஒருவரை மீட்பதில் பொருந்தாதது எது? அடிமையான ஒருவரை மீட்பதில் பொருந்தாதது எது? சூப்பர், நீங்கள் எடுத்துகிட்டு இருப்பீங்க. ஸோ நீதிமன்ற ஆலோசனை அப்படின்றது தான் இதில் வந்து வராதுங்க, ஓகேங்களா? ஏன்னா நச்சு நீக்கம், உளவியல் சிகிச்சை, குடும்ப உறுப்பினர்களுக்கான ஆலோசனை, மறுவாழ்வு, இது நாலும் வரணும். நீதிமன்ற ஆலோசனை இதில் வரக்கூடாது. அப்போ சீதா இதுக்கான ஆன்சர். அடுத்து இந்த கொஸ்டின் ஆல்ரெடி எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. புகையிலையில் உள்ள கிளர்ச்சியை தூண்டும் மிகவும் தீவிங்கு விளைவிக்கின்ற நச்சுத்தன்மை வாய்ந்த பொருள் எது? அப்போ புகையிலையில் ஒரு கிளர்ச்சியை தூண்டக்கூடிய ஒரு நச்சுத்தன்மை வாய்ந்த பொருள் எது?
சூப்பர், எதுங்க? நிக்கோட்டின். ஸோ இந்த நிக்கோட்டின் தான் வந்து அவங்கள என்ன பண்ணுதுங்க, அதுக்கு வந்து அடிக்ட் ஆகுது. அவங்கள வந்து அடிமையாக்குற வேலையை வந்து இந்த நிக்கோட்டின் தான் வந்து செய்யுது. அப்போ புகையில இருக்கக்கூடிய அந்த நிக்கோட்டின் தான் வந்து அவங்கள அடிமையாக்கக்கூடிய வேலையை வந்து செய்யக்கூடியது. அடுத்து ஆறாவது கேள்வி, எம்பைசீமா என்பது, இதுவும் ரொம்ப முக்கியம். எம்பைசீமா, சூப்பர். எம்பைசீமா அப்படின்னா என்னதுங்க? நுரையீரல். ஸோ நுரையீரலோட அந்த மூச்சு சிற்றறைகள், ஓகேங்களா? நுரையீரலோட அந்த மூச்சு சிற்றறைகளில் ஏற்படக்கூடிய பாதிப்பு தான் எம்பைசீமா அப்படின்னுவாங்க. அப்போ சி தான் வந்து இதுக்கான ஆன்சர். நுரையீரலில் மூச்சு சிற்றறைகளில் ஏற்படக்கூடிய பாதிப்பு தான் வந்து எம் எம்பைசீமா. அடுத்து கூற்றை கவனி. ஸோ மூன்று கூற்றுகள் கொடுக்கப்பட்டிருக்கு. புகைப்பிடித்தல், புகைப்பிடித்தல் சார்ந்த மூன்று கூற்றுகள், அதில் எது சரி தவறுன்னு பார்த்து எடுங்க பார்க்கலாம். சூப்பர், இதுக்கான ஆன்சர் நீங்கள் எடுத்துகிட்டு இருப்பீங்க. ஆமாங்க, நுரையீரல் காசநோய், ஓகேங்களா? ப்ரிலிமினரி டியூபர்குலோசிஸ் அந்த நோய்க்கு காரணமாக இருக்குது, கரெக்டு தான். உடல் திசுக்களில் ஹைபாக்சியாவை உருவாக்குகிறது. உடல் திசுக்களில் வந்து என்ன பண்ணுதுங்க? ஹைபாக்சியா, ஓகேங்களா? ஸோ ஹைபாக்சியா அப்படின்ற அந்த திசுக்களில் வந்து உருவாக்கக்கூடிய வேலையை வந்து, அதே போல் இரைப்பை மற்றும் முன்சிறுகுடல் இதையும் உருவாக்குது. அப்போ எல்லாமே சரி அப்படின்றதுனால டி தான் இதுக்கான ஆன்சர், அனைத்துமே சரி. அடுத்து இது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இது ஆல்ரெடி எக்ஸாமில் கேட்டிருக்காங்க, லேப் அசிஸ்டன்ட் எக்ஸாம்லையும் கேட்டாங்க, திருப்பி கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உலக புகையிலை எதிர்ப்பு நாள் என்று கொண்டாடப்படுகிறது? உலக புகையிலை எதிர்ப்பு நாள் என்று கொண்டாடப்படுகிறது? சூப்பர், என்னைக்குங்க? மே முப்பத்தி ஒன்று. டி தாங்க இதுக்கான ஆன்சர். மே முப்பத்தி ஒன்று அன்றைக்கி தான் வந்து பார்த்தீங்கன்னா உலக புகையிலை எதிர்ப்பு நாளாக வந்து கொண்டாடப்படுகிறது. அடுத்து ஒன்பதாவது கேள்வி, மது அருந்துவதால் சிரோசிஸ் மற்றும் நார்த்திசுக்கள் உருவாகி பாதிக்கப்படும் உறுப்பு எது? ஸோ ஒருத்தர் கண்டினியூவாக வந்து ஆல்கஹால் எடுத்துக்கிட்டே இருக்கார். அப்படி மது அருந்துவதால் சிரோசிஸ் மற்றும் நார்த்திசுக்கள், இந்த நார்த்திசுக்கள்லாம் உருவாகி பாதிக்கப்படக்கூடிய உறுப்பு எது? சூப்பர், எதுங்க? கல்லீரல். ஸோ கல்லீரலில் தான் வந்து இந்த பாதிப்பு வந்து ஏற்படும். அப்போ கல்லீரல் தான் இதுக்கான ஆன்சர். அடுத்து மூன்றுமே முக்கியமான வினாக்கள்ங்க, மூன்று கூற்றுகளுமே டயாபட்டிஸ் மெலிடஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போ டயாபட்டிஸ் மெலிடஸ் சார்ந்த மூன்று கூற்றுகள் கொடுக்கப்பட்டிருக்கு. இதுக்கான ஆன்சர் என்ன வரும்னு எடுங்க பார்க்கலாம்.
ஓகே, நான் ஒன்று ஒன்றா சொல்கிறேன். ஆமாங்க, இது வந்து ஒரு நாள்பட்ட வளர்ச்சிதை மாற்ற குறைபாடு, கரெக்டு தான். கிரேக்கத்தில் டயாபட்டிஸ் அப்படின்னா வந்து ஓடுகின்ற அப்படின்ற பொருள், மெலிடஸ் அப்படின்னா இனிப்பு அப்படின்னு பொருளுங்க. அப்போ இதுவும் கரெக்டு தான். ஒரு நாள் பட்ட ஒரு நாள்பட்ட வளர்ச்சிதை மாற்ற கோளாறு, கிரேக்கத்தில் டயாபட்டிஸ்னால் ஓடுகின்ற, மெலிடஸ்னால் வந்து இனிப்பு. பொதுவாக அதிக அளவில் காணப்படும் கணைய குறைபாட்டு நோய். ஓகேங்களா? அப்போ இங்கே மூன்றாவது கூற்று தவறாக இருக்குது, கல்லீரல் வரக்கூடாது, கணைய குறைபாட்டு நோயின்னு வரணும். அப்போ ஒன்று ரெண்டு சரி அப்படின்றதுனால ஏ தான் இதுக்கான ஆன்சர். அடுத்து ஹைப்பர் கிளைசீமியா என்பது, ஹைப்பர் கிளைசீமியா என்பது டேஷ். ஸோ ஹைப்பர் அப்படின்னாலே வந்து அதிகம் தான் மீனிங்கு. ஓகேங்களா? அப்போ ரத்தத்தில் குளுக்கோஸோட அளவு அதிகரிக்கிறது, ரத்தத்தில் குளுக்கோஸின் அளவு அதிகரித்தல் தான் வந்து நம்ம என்னன்னு சொல்கிறோம், ஹைப்பர் கிளைசீமியா அப்படின்னு சொல்கிறோம். அப்போ ஏ தான் வந்து இதுக்கான ஆன்சர். ஸோ மற்றதெல்லாம் நம்மளுக்கு தெரியும். பாலியூரியானா சிறுநீர் வெளியேற்றுறது, பாலிடிப்சியானா நீரோட தாகம் அதிகமாக இருக்குது, கிளைகோசூரியானா சிறுநீர் வெளியேறது, ஸோ பாலிபேஜியானா வந்து அதிகப்படியான சிறுநீர் வந்து பசி எடுக்கிறது. ஓகேங்களா? அடுத்து வகை ரெண்டு டயாபெட்டிஸ் மெலிடஸுடன் தொடர்பற்றது எது? நம்ம பார்த்தோம் இல்லையா, ரெண்டு வகையான டயாபெட்டிஸ் மெலிடஸ் இருக்குங்க. ஸோ கணையத்தில் பாதிக்கப்படக்கூடிய டயாபெட்டிஸ் ஒன்று, டயாபெட்டிஸ் ரெண்டுன்னு சொல்லிட்டு ரெண்டு வகையாக பிரிச்சிருப்பாங்க. அதில் ரெண்டாவது வகை டயாபெட்டிஸ் மெலிடஸ், அதாவது என்ஐடிஎம் அப்படின்னு சொல்லுவாங்க, நான் இன்சுலின் டிபெண்டட் டயாபெட்டிஸ் மெலிடஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வயதானவருக்காக ஏற்படக்கூடிய அந்த நீரிழிவு நோய் தான் ரெண்டாவது வகையில் வந்து சொல்லப்படுது. இதில் பொருந்தாது எதுன்னு பார்க்கலாம் பாருங்கள். ஸோ நீங்கள் ஆன்சர் எடுத்துகிட்டு இருப்பீங்க. ஸோ இது வயதானவருக்கே ஏற்படுது, கரெக்டு தான். அடுத்து உடல் பருமன் அடையும், கரெக்டு தான். ஓகே, ஆனால் இங்கே பீட்டா செல்கள் அழிவதால் உருவாகிறது தவறுங்க. ஓகேங்களா? ஏன்னா பீட்டா செல்கள் அழிவதால் உருவாவது ஒன்றாவது வகை. இது வந்து பீட்டா செல்கள் வந்து போதுமான அளவுக்கு செயல்படாது. அப்போ போதுமான அளவுக்கு செயல்படலை அப்படின்னா தான் வந்து அதை நம்ம என்னன்னு சொல்லுவோம், இந்த ரெண்டாவது வகையில் வந்து குறிப்பிடுவோம். அப்போது இதில் சி தான் தவறாக இருக்குது. அடுத்து இரண்டாயிரத்தி முப்பது இறப்பை ஏற்படுத்தும் நோயாக நீரிழிவு எந்த இடத்தில் இருக்கும் என உலக சுகாதார அமைப்பு தெரிவித்துள்ளது. ஸோ ரெண்டாயிரத்தி ஒரு முப்பது வாக்கில் பார்த்தீங்கன்னா இறப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு கடுமையான நோயாக எது இருக்குன்றாங்க, இந்த நீரிழிவு நோய் தான் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ எது இருக்குது, எத்தனாவது இடத்துல இருக்கும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்கன்னா ஏழாவது. ஓகேங்களா? ஏழாவது இடத்துல இது திகழும்னு சொல்லிட்டு உலக சுகாதார அமைப்பு வந்து சொல்லப்பட்டிருக்கு. அப்போ பி தான் இதுக்கான ஆன்சர். ஸோ இது இதை பற்றி இப்போ நான் சொல்லியிருந்தேன். பதினான்காவது கேள்வி ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதில் எது பொருந்தாமல் இருக்குன்னு பார்த்து எடுங்க பார்க்கலாம்.
ஓகே, நீங்கள் ஆன்சர் எடுத்துகிட்டு இருப்பீங்க, நான் ஒன்று ஒன்றா சொல்கிறேன். பாலியூரியா, பாலியூரியானா அதிக அளவு சிறுநீர் வெளியேறுதல், கரெக்டு தான். பாலிடிப்சியா, பாலிடிப்சியானா அதிக அளவு சிறுநீர் பருகு சாரி அதிக அளவு நீர் பருகுதல். ஓகேங்களா, சாரி டங் ஸ்லிப் ஆச்சு. அதிக அளவு நீர் பருகுதல் பாலிடிப்சியா. பாலிபேஜியா, பாலிபேஜியானா அதிகப்படியான பசி. ஸோ பசியின்மைன்னு வரக்கூடாது. அப்போ சி தான் வந்து இதுக்கான ஆன்சர். அதிகப்படியான பசி தான் வந்து பாலிபேஜியான்னு வரணும். கிளைகோசூரியானா அதிகப்படியான குளுக்கோஸ் வெளியேறத்த வரணும். இது கரெக்ட் தான். ஓகேங்களா, அப்போ இங்கே சி தான் தவறாக இருக்குது. சி தான் இதுக்கான ஆன்சர். அடுத்து தவறானதை தேர்ந்தெடு. தவறானதை தேர்ந்தெடு. ஓகே, இதுக்கான ஆன்சர் நீங்கள் வந்து எடுத்துகிட்டு இருப்பீங்க. பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஏன்னா மீதெல்லாம் கரெக்டு தான். கார்போஹைட்ரேட் மூலம் வந்து பராமரிக்கணும், நிறைவற்ற கொழுப்பு வந்து குறைவாக எடுத்துக்கணும், நிறைவுறாத கொழுப்புகளை வந்து அமிலங்களை வந்து அதிகமாக எடுத்துக்கணும். ஆனால் பத்து முதல் பதினைந்து சதவீதம் புரோட்டீன். ஓகேங்களா, ஸோ புரோட்டீன் உணவை வந்து என்ன பண்ணணும், நம்ம வந்து டெய்லி சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பதினாறு கூற்றை கவனி. உடல் பருமன். ஸோ உடல் பருமனால் ஏற்படக்கூடிய அந்த பாதிப்புகள் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ அதில் எது சரி எது தவறுன்னு பார்த்து எடுங்க பார்க்கலாம். சூப்பர், எல்லாமே கரெக்டு தாங்க. ரத்த அழுத்தம், கரோனரி இதய நோய், ஆர்த்ரைட்டிஸ். ஸோ மூட்டு வீக்கம், ஆர்த்ரைட்டிஸ்னால் மூட்டு வீக்கம்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே உடல் பருமனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் தான். அப்போ டி தான் இதுக்கான ஆன்சர், அனைத்தும் சரி. அடுத்து பதினேழாவது கேள்வி, இஸ்கீமியா என்பது டேஷ். இஸ்கீமியா என்பது டேஷ். இந்த கொஸ்டின் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இஸ்கீமியா என்பது டேஷ். சூப்பர், இதய தசைகளுக்கு குறைவான இரத்த ஓட்டம் செல்லுதல். ஸோ இதய தசைகளுக்கு என்ன பண்ணணும், குறைவான ரத்த ஓட்டம் செல்லணும். அப்போ இவற்றில் எதுவும் இல்லை தான் ஆன்சர். ஏன்னா இங்கே அதிகமானன்னு கொடுக்கப்பட்டிருக்கு, இது வரக்கூடாது, குறைவான ரத்த ஓட்டம்னு வரணும். ஓகேங்களா, அப்போ டி தான் வந்து இதுக்கான ஆன்சர். இந்தியர்களின் ரத்தத்தில் இருக்க வேண்டிய கொழுப்பின் அளவு. ஸோ இந்தியர்களோட ரத்தத்தில் எவ்வளோ விரும்பத்தக்க கொழுப்போட அளவு இருக்கணும் அப்படின்னா இரநூறு milli milligram by decilitre. So two hundred அப்படின்றதா வந்து இருக்க வேண்டிய அளவு. ஸோ அதை விட தாண்டிச்சுன்னா அவங்களுக்கு வந்து கொழுப்பு வந்து அதிகமாக இருக்குன்னு அர்த்தம். ஓகேங்களா, அப்போ two hundred milligram by decilitre. இது கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உலக புற்றுநோய் நாள், உலக புற்றுநோய் நாள் என்று அனுசரிக்கப்படுகிறது.
சூப்பர். உலக புற்றுநோய் நாள் என்னைக்கு அனுசரிக்கிறாங்க? பிப்ரவரி நான்கு. டி தாங்க இதுக்கான ஆன்சர். உலக புற்றுநோய் நாள் வந்து பிப்ரவரி நான்கு அன்றைக்கி தான் வந்து அனுசரிக்கப்படுது. அடுத்து தவறானது எது? இதில் எது தவறாக இருக்குன்னு பார்த்து ஆன்சர் எடுங்க. சூப்பர். இங்கே ஏ தாங்க தவறாக இருக்குது. ஏன்னா புற்றுநோய் அப்படின்றது வந்து ஒரு லத்தீன் மொழி சொல்லுங்க. அது வந்து ஒரு லத்தீன் மொழி சொல். அதிலிருந்து அதனோட பொருள் நண்டு அப்படின்றது தான் கரெக்டு. அதனோட பற்றிய படிப்பு ஆன்காலஜி கரெக்டு தான். ஒரு புதிய செல்லை அழிக்கிறது நம்ம என்னன்னு சொல்லுவோம், மெட்டாஸ்டாஸ் அப்படின்னு சொல்லுவோம். இதுவும் கரெக்டு தான். ஆனால் இங்கே லத்தீன் மொழி சொல்லுன்னு வந்திருக்கணும். அப்போ ஏ தான் இதுக்கான ஆன்சர். அடுத்து இருபத்தி ஓராவது கேள்வி, இரத்த புற்றுநோய் என அழைக்கப்படுவது எது? ஸோ எந்த புற்றுநோய் வந்து இரத்த புற்றுநோய் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுகிறது? சூப்பர். எதுங்க? லுகேமியா. சி தாங்க இதுக்கான ஆன்சர். அதாவது லுகேமியா அப்படின்னா எலும்பு மஜ்ஜை மற்றும் நிணநீர் முடிச்சுகளில் ஏற்படக்கூடிய அந்த புற்றுநோய். இதனால் இரத்த வெள்ளை அணுக்கள் வந்து அதிகரிச்சிடும். அதுதான் வந்து இரத்த புற்றுநோய் அப்படின்னு சொல்கிறாங்க. மற்ற பாகங்களுக்கு பரவாத வகை புற்றுக்கட்டிகள். ஸோ மற்ற பாகங்களுக்கு எதுக்குமே பரவாமல் இருக்கக்கூடிய அந்த புற்றுக்கட்டிகள் எவ்வாறு அழைக்கப்படுகின்றன? சூப்பர். இது வந்து டி தாங்க இதுக்கான ஆன்சர். இங்கே டைப்பிங் மிஸ்டேக்கு அல்லாத அப்படின்ற ஒரு வேர்டு வந்து வந்திருக்கணும், டைப்பிங் மிஸ்டேக். அதாவது மேக்லினன்ட் மேலிக்னன்ட் வகை அல்லாத கட்டிகள். மேலிக்னன்ட் அப்படின்னா பரவக்கூடியது, அல்லாத அப்படின்னு வந்தால் பரவாத கட்டிகள் அப்படின்னு வரணும். ஓகேங்களா? அப்போ டி தான் இதுக்கான ஆன்சர். இங்கே டைப்பிங் மிஸ்டேக். புற்றுநோயை உண்டாக்கும் வைரஸ், இது ரொம்ப முக்கியங்க. இந்த கொஸ்டின் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. புற்றுநோயை உண்டாக்கக்கூடிய வைரஸ் எது? சூப்பர், ஆன்கோஜெனிக் வைரஸ். சி தான் இதுக்கான ஆன்சர். ஆன்கோஜெனிக் வைரஸ் தான் வந்து புற்றுநோயை உருவாக்கக்கூடிய வைரஸ். அடுத்து இது மூணுமே வெரி வெரி இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ். ஓகேங்களா? ஸோ நல்லா பார்த்துட்டு ஆன்சர் எடுங்க பார்க்கலாம். சூப்பர். ஸோ நான் ஒன்று ஒன்று ஆன்சர் சொல்லிட்டு வரேன். டாக்டர் சுனிதா சால்மோன் ஹெச்ஐவி ஆராய்ச்சி மற்றும் சிகிச்சையின் முன்னோடி. ஆமாங்க, கரெக்டு தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் எய்ட்ஸ் ஆராய்ச்சிக்கான தன்னார்வ சோதனை மையம் ஆலோசனை மையங்களை ஏற்படுத்தினார். ஆமாங்க, இதுவும் கரெக்டு தான். இந்தியாவின் முதல் எய்ட்ஸ் நோயாளி மும்பையைச் சேர்ந்தவர். தவறுங்க. அவர் வந்து எங்கே சேர்ந்தவர்? சென்னையைச் சேர்ந்தவர். ஓகேங்களா? அப்போது ரெண்டு மூன்றாவது கூற்று தவறாக இருந்தாலும் ஒன்று ரெண்டு சரி, ஏ தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர்.
எலைசா என்பது டேஷ். இந்த கொஸ்டின் ஆல்ரெடி எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. எலைசா அதாவது என்சைம் லிங்க்டு இம்யூனன் இம்யூனோசார்பன்ட் அசே அப்படின்னு சொல்லுவாங்க. அதனோட விரிவாக்கம், எலைசாவோட விரிவாக்கம்னா சொல்லுவாங்க immuno linked sorry enzyme linked immunosorbent assay அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து எலைசா அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா கண்டறியும் சோதனை. ஓகேங்களா? ஸோ எய்ட்ஸை கண்டறிவதற்கான சோதனை தான் எலைசா. உறுதிப்படுத்தும் சோதனை அப்படின்னா வந்து வெஸ்டர்ன் பிளாட் அப்படின்னு வரணும். ஓகேங்களா? அதனால் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து உலக எய்ட்ஸ் தினம் என்று அனுசரிக்கப்படுகிறது. உலக எய்ட்ஸ் தினம் என்று அனுசரிக்கப்படுகிறது. சூப்பர். டிசம்பர் ஒன்று. டிசம்பர் ஒன்று அன்றைக்கி தான் வந்து உலக எய்ட்ஸ் தினம் வந்து அனுசரிக்கப்படுது. அப்போ ஏ தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ கைஸ், வெற்றிகரமாக இந்த லெசனையும் நம்ம வந்து முடிச்சிட்டோம். அடுத்து இன்னும் ஒரு லெசன் தான் இருக்குது, அதையும் இன்றைக்கி நான் உங்களுக்கு வந்து முடிச்சு கொடுத்துருவேன். ஸோ நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. ஸோ நீங்கள் டெஸ்ட் போட்டிருந்தீங்கன்னா எவ்வளோ மார்க் எடுத்தீங்க அப்படின்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னொரு லெசனையும் முடிச்சுட்டு நான் பிடிஎஃப் உங்களுக்கு கொடுத்துட்றேன். Thank you guys. அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன்.